கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட இந்த வேளையிலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆராதனை, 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 புத்தியுள்ள ஆராதனை, தேவ பக்தி உள்ள ஆராதனை, புத்தி உள்ள ஆராதனை, தேவ பக்தி உள்ள ஆராதனை. முழங்காலில் நின்று ஆராதனை, முழு மனதோடு ஆராதனை. முழங்காலில் நின்று ஆராதனை, முழு மனதோடு ஆராதனை, கண்ணீரின் ஆராதனை, என்னை களிப்பாக்கும் ஆராதனை. கண்ணீரின் ஆராதனை, என்னை களிப்பாக்கும் ஆராதனை. ஆராதனை, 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 புத்தியுள்ள ஆராதனை, தேவ பக்தி உள்ள ஆராதனை, புத்தியுள்ள ஆராதனை, தேவ பக்தி உள்ள ஆராதனை. ஆவியில் நிறைந்து ஆராதனை, அந்நிய பாஷையில் ஆராதனை. ஆவியில் நிறைந்து ஆராதனை, அந்நிய பாஷையில் ஆராதனை, அபிஷேக ஆராதனை, ஆண்டவர்க்கு ஆராதனை, அபிஷேக ஆராதனை, ஆண்டவர்க்கு ஆராதனை. ஆராதனை, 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 புத்தியுள்ள ஆராதனை, தேவ பக்தி உள்ள ஆராதனை, புத்தியுள்ள ஆராதனை, தேவ பக்தி உள்ள ஆராதனை. உம்மை நாங்கள் ஆராதிக்கும் போது எங்கள் மத்தியிலே நீங்கள் இறங்கி வருகிறீங்கப்பா. ஆண்டவரே, உங்கள் கிருபை எங்களுக்கு தந்து எங்கள் ஒவ்வொரு நாளும் கரத்தை பிடித்து ஆச்சரியமாக அற்புதமாய் நடத்தி வருகிற உம்முடைய நல்ல அன்புக்காக நன்றி. இந்த ஆராதனையிலே பிரியப்படுகிறேன். உமக்கு ஸ்தோத்திரம். விடுதலையோடுமே ஆராதித்து ஆசீர்வதிக்கப்பட கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தியானிப்பதற்காக சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அதனுடைய நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனம். வேதம் இப்படி சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. வாசித்த இந்த வசனத்தை கொஞ்சம் கவனித்து பாருங்க. கர்த்தருடைய வேத வசனம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் எவ்வளவாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறாரு, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று. இன்றைக்கு மக்கள் எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கிறது எதற்காக? எங்கேயாகிலும் சமாதானம் கிடைக்குமா, எதுலையாகிலும் சமாதானம் கிடைக்குமா என்று சொல்லி மனிதர்கள் இன்றைக்கு சமாதானத்திற்காக ஓடி அலைந்து திரிகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் கூட ஏதோ ஒரு சூழ்நிலையில் சமாதானத்தை இழந்தவர்களாக, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, உங்கள் மனதில் நிம்மதி இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் மனைவிக்கு, உங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரு சந்தோஷமே இல்லை, அழுகையும் புலம்பலும் ஒரு தவிப்பும் பயமும், இப்படி பலவித மன போராட்டத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, அவருடைய வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. வேத புஸ்தகத்தை நேசிக்கிறது என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? வேதத்தை நேசிக்கிறதுனா இந்த வேத புஸ்தகத்தை எடுத்து எப்பொழுதும் நீங்கள் அதை முத்தமிடுவது நேசிக்கிறது அல்ல. ஒரு மனிதன் ஆண்டவருடைய வேதத்தை நேசிக்கிறான் என்றால் அவன் தேவனை நேசிக்கிறான். அந்த நே வேதத்தை நேசிக்கிறதற்கு அடையாளம் என்னவென்றால் அவன் எப்பொழுதும் அந்த வேதத்தை தியானம் பண்ணுகிறான். அதுதான் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுக்கு முந்தின வசனத்தில் நூற்றி அறுபத்தி மூணாம் வசனம் சொல்லுகிறது, பொய்யை பகைத்து அருவருக்கிறேன், உம்முடைய வேதத்தையோ நேசிக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த வேதம் நேசிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சங்கீதம் ஒன்றாம் சங்கீதத்தில் வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்கார் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கர்த்தருடைய வேதத்தை ஒரு மனுஷன் நேசிக்கிறான் என்றால் அதனுடைய அர்த்தம் அவன் அதை எப்பொழுதும் வாசிப்பவனாகவும் தியானிக்கிறவனுமாகவும் அவன் இருப்பான். அவனுக்கு நிறைய பாக்கியத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். முதல் பாக்கியம் என்ன? அப்படி வேதத்தை ரொம்ப நேசிக்கிறவங்க வாழ்க்கையில் முதலாவது செழிப்பு உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மீதமுள்ள வசனத்தை படித்து பாருங்கள். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடபட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று. ஒரு மனுஷன் எப்பொழுதும் வேதத்தோடு கூட நெருக்கமான தொடர்புடையவனாய் இருந்தால் அவன் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வாதம் உண்டாகும். கடந்த நாளில் ஒரு மருத்துவமனையில் ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் ஒரு விபத்து ஏற்பட்டு அந்த ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டிருந்தார். அவரை பார்ப்பதற்கும் அவருக்கு சில பணிவிடைகளை செய்யும்படியாக செபிக்கும்படியாக நாங்கள் அங்கே சென்றபோது அந்த மருத்துவமனை முழுவதும் எங்கு திரும்பினாலும் வேத வசனங்களால் நிரம்பி இருந்தது. மாத்திரமல்ல, அங்கு வரக்கூடிய நோயாளிகள் படிக்கும் விதத்தில் வேத புஸ்தகம் ஒன்றையும் பொதுவான ஒரு இடத்தில் திறந்து வைத்திருந்தார்கள். நான் அதை கண்டபோது ஆச்சரியப்பட்டேன். வேதத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் இந்த மருத்துவமனையில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வேதத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்குறீங்க? வாசிக்கிறீங்களா? உங்கள் வீட்டில் வசனத்தை நிறைய வச்சுருக்கிறீங்களா? மற்றவர்களுக்கு வேதத்தை நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்களா? நீங்களும் வேதத்தின் மேலே பிரியமாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு பாக்கியமும் ஒரு ஆசீர்வாதமும் உண்டாகும். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டென்றால் அவன் செழிப்பாக இருப்பான், அவன் ஆசீர்வாதமாக இருப்பான், அவன் பாக்கியவானாக இருக்கிறதுனால, அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கிறதுனால அவன் இருதயம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடுத்து பாருங்கள். நான் கர்த்தருடைய வேதத்தை வாசிப்பேன், தியானிப்பேன். அந்த வேதத்தை நான் என் உள்ளத்தில் எப்போ வைத்து அந்த வேதத்தின்படி நடக்க என் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லி நீங்கள் ஒரு தீர்மானம் எடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உண்மையாகவே ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் சமாதானம் பெறுவீங்க, ஆறுதல் அடைவீங்க.
செழிப்படைவீங்க, ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நல்ல பிதாவே, உம்முடைய வேதத்தை நேசிக்கிற உம்முடைய பிள்ளைகளாகி எங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. உங்கள் நல்ல வார்த்தைக்காக கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற எல்லாரையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.